ஹோம் பேக்கிங்கில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வரப்போகிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுபோல் என் குழந்தைக்கு நானே கேக் செய்ய போகிறேன், அதுக்கு எந்த மாதிரியான டார்க் காம்பவுண்டாக டார்க் சாக்லேட்டுன்னு குழப்பறவங்களுக்கும் இது கொஞ்சம் தெளிவாக இருக்கும்.
ஆஹா ஆஹா.
இதில் எது நல்லதுன்னு கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள்.
Be happy.
குழந்தைங்களுக்கு நான் நல்லது தான்ப்பா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் சாக்லேட் வாங்காம, கடையில் பேக்கரியில் கேக் வாங்காம வீட்டிலேயே செய்கிற தாய்மார்கள் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் வீட்டுக்கே, அதாவது வீட்டில் பண்ணுவாங்களா ஹோம் மேட் பிசினஸ் என்ன மாதிரி. ஸோ எங்களை மாதிரி ஆளுங்களை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. எங்களை மாதிரி ஆளுங்க மோஸ்ட்லி நாங்கள் செலக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இதுதான் டார்க் காம்பவுண்ட் வந்து இந்த இதில் தான் எடுப்போம். இதுக்கு கீழே ஒன்று இருக்குது. ஸோ நான் மீடியமாக இருக்க மாதிரி இதுதான் எப்போ எடுத்துட்டு இருக்கேன். காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் நான் டிஃபரன்ஸ் பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்படுது. காஸ்ட் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது, வேற வழியில் ட்ரை பண்ணி பார்த்துருவோம்னு சொல்லி தான் இதை நான் இப்போ இந்த டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா என்னோட பர்த்டே வருது, நம்ம பிறந்தநாள் நம்மளே கொண்டாடிட்டு எப்படிங்க வீட்டில் கிட்டத்தட்ட என் வீட்டுக்காரர், என் கொழுந்தனார், அவங்க ஒய்ஃப், அவங்களோட ரெண்டு பிள்ளைங்க, என் ரெண்டு பிள்ளைங்க, கிட்டத்தட்ட 8 பேருக்கு பிறந்தநாள் கொண்டாடுறோம். 8 பேருக்குமே நான் தான் கேக் செய்கிறேன். ஆனால் ஏன் பிறந்தநாளுக்கு நான் கேக் செஞ்சதில்லை, ஏன் இந்த நாய் கேட்கறதும் இல்லை. இந்த வாட்டி இல்லை நான் 40 தொட போகிறோம், அதனால எப்படியாவது இதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நானே கேக் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் சாக்லேட் வாங்கிட்டேன், அதாவது பேஸ் வாங்கிட்டேன். இந்த டைம் டார்க் சாக்லேட் ட்ரை பண்ணி பார்க்கணும், அது என்ன இதுக்கு வித்தியாசம், ஏன் இதை ப்ரிஃபர் பண்ணுறாங்க, இதை ஏன் வேணாம்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா வெயிட் ரெண்டுமே ஒன்று தான், 500 கிராம் 500 கிராம் டார்க் காம்பவுண்ட் தான். இது டார்க் சாக்லேட் போட்டுருக்காங்க. இது மாடோடது, இது வேன்லியோடது. ஸோ இதில் பெருசாக பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுதான் எனக்கு இடிச்சது. ஏன்னா எனக்கு வந்து ஹோம் மேட்ல, அதாவது என்ன சொல்கிறது, மைதா இல்லாமல், ஒயிட் சுகர் இல்லாமல், வனஸ்பதி ஏதோ பாமாயில் இல்லாமல் ஒரு பேக்கரி ப்ராடக்ட் பண்ணணுன்றது என்னோட நீண்ட நாள் கனவு. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மில்லட் மட்டும் தான், மில்லட் அதர்வைஸ் ட்ரெடிஷனல் ரைஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை, இது மட்டும் தான் நான் கேக் பண்ணுறேன், ப்ரௌனி பண்ணுறேன், குக்கீஸ் பண்ணுறேன். ஸோ எதுலையுமே என்னோட ப்ராடக்ட்ல இருக்காது. ஸோ எல்லாமே இப்போ ட்ரையல் பேசிஸ்லாம் போயிட்டு இருக்கு, ரிசர்ச் தான் பண்ணிட்டே இருக்கேன். கேட்கறவங்க மட்டும் அப்போ பக்கத்தில் கொடுத்துருக்கேன்.
இப்ப என்ன பண்ண போறோம்?
இப்போ விஷயத்துக்கு வருவோம். இதில் வந்து hydrogenated vegetable fat, cocoa solids, hydrogenate vegetable oil, that mean vanaspati.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு.
இது என்னது, maltodextrin, emulsifier 492 ins 322, iodised salt போட்டிருக்கு, நேச்சுரல் ஐடென்டிக்கல் ஃப்ளேவர் சப்ஸ்டான்சஸ் இருக்கலாம், எமல்சிஃபயர் அப்படி போட்டிருக்கு. இதோட எனர்ஜி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஓவர் வந்து இந்த 1 கிராம் 2 கிராம் அந்த மாதிரி வித்தியாசம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இதில் எனர்ஜி வந்து 548 கலோரி 8%. இதில் எவ்வளோ தெரியுமா போட்டிருக்கு, 520 5.2, சரி 5.20. அப்புறம் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து 29.6 40% போட்டிருக்கு. இதில் சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து பார்த்தீங்கன்னா 17%, 15.45. இப்போ சர்வுக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 210, முதல்ல 180 இருந்துச்சு, இப்போ 211 ஆக்கிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கட விலையை காணோம், ஒரு நிமிஷம். இதில் விலை தெரியுதா? 500 கிராம் வந்து 540 ரூபாய். இதில் என்னென்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா sugar, cocoa solids, cocoa butter. நான் இதுக்காக மட்டும் தாங்க இதை வாங்கினேன். இதுலேயும் இந்த எமல்சிஃபயர் நேச்சுரல் ஐடென்டிக்கல் வந்து இதில் வந்து வெனிலா ஃப்ளேவர் போட்டிருக்காங்களா, அயோடைஸ்டு சால்ட் போட்டிருக்காங்களா அப்படிலாம் சொன்னாங்க. எனக்கு என்ன ஓரளவுக்காக என்னால் வந்து ஒரிஜினல் சாக்லேட் வந்து அஃபோர்டபுள் பண்ண முடியல. ஏன்னா அக்கம் பக்கத்தில் கேட்குறாங்க, உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னா அவங்க கொடுக்குற காஸ்ட்டுக்கு என்னால் இவ்வளோ ரா மெட்டீரியல் கொடுத்து வாங்க முடியல. பட் எனக்கு ரொம்ப ஆசை, இன்னுமே இப்போ 10 ரூபா விலை கூட இருந்தாலும் நம்மகிட்ட வாங்குறவங்க வாங்கட்டும், பட் குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்றதுனால இப்போ ட்ரையல் பேசிஸ் தானே, அதனால இப்போதைக்கு என்னால் இதான் வாங்கி பண்ண முடிஞ்சது. இந்த டைம் தான் இதை நான் ட்ரை பண்ணேன். ஏன்னா அரை கிலோ 540 ரூபாக்கும் அரை கிலோ 211 ரூபாக்கும் பாதிக்கு பாதி வித்தியாசம். ஸோ இந்த காசுக்கு இந்த மாதிரி இன்னும் ரெண்டு ரெண்டு ரெண்டரை பாக்கெட் வாங்கிட்டு போயிடலாம். நான் ஏன் இதை வாங்கணும்னா, நீங்கள் எதுக்காக கேட்க வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் எதுக்காக கேக், அதாவது பேக்கரி கேக் வாங்காமல் இந்த மாதிரி மில்லட்லையும் இந்த மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான உங்ககிட்ட ஏன் கேக் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, இந்த பாம் ஆயில், ஒயிட் சுகர், மைதா அதெல்லாம் இல்லாமல் தான். ஸோ நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நம்ம இன்னும் அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஏன் இப்போ நிறைய பேர் கூட பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுறாங்க, ப்ரௌனி அது இதுலன்னு ஆஃபர் போட்டு என்ன சொல்கிறது, அவ்வளோ offer, double chocolate, triple chocolate, truffle டுஃபுல் double டூபிள் என்னென்னவோ பண்ணுறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ராகின்னு சொல்கிறாங்க. பட் ராகியில் அவங்க போடும்போது வீடியோவில் என்ன சொல்லுவாங்கன்னா, ராகி போட்டுக்குவாங்க, கூட வந்து மைதாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவாங்க. இல்லை அது கூட பரவாயில்லன்னா பாதி ஒயிட் சுகர் பாதி ப்ரௌன் சுகர் நாட்டு சக்கரை போடுறாங்க. அப்போ அது என்ன யூஸ் இருக்குது? அதுக்கு பேசாம நீங்கள் நார்மல் கடையிலே வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்றதான் என் தாட். செய்கிறத கரெக்டாக செய்யணும், அட்லீஸ்ட் செய்யறதுக்கு முயற்சியாவது பண்ணணும். என்னோட முதல் முயற்சி இப்போ இதுதான்.
அதனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் எங்கே ப்ரௌனி வாங்கினாலும் சரி, எங்கே கேக் வாங்கினாலும் சரி, எங்கே குக்கீஸ் வாங்கினாலும் சரி, எந்த மாதிரியான சாக்லேட் யூஸ் பண்ணுறாங்கன்னு கேளுங்க, விசாரிங்க. ஏன்னா டார்க் காம்பவுண்டில் கொஞ்சம் லோ கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா வனஸ்பதி ஏதாவது டால்டா யூஸ் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் தெரியாத விஷயங்களையும் கற்றுக்கிட்டு சொல்கிறேன்.